அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று விருக்ஷ சங்க்ரஹணம் என்று சொல்லக்கூடிய பழமை மாறா மரபுகள் சம்பிரதாய பிரகாரம் ஸ்தாபத்திய வேத சில்ப சாஸ்திர சில்ப ஆகமங்களின் வண்ணம் கூறப்பட்ட விதம் இந்த மரம் எடுத்தல் அப்படின்ற வைபவம் மிகச்சிறப்பாக தொண்டாமுத்தூருக்கு மேற்க ஒரு காற்றிற்குள் நடைபெற்ற அந்த விழாவினுடைய தொகுப்பினை கண்ணுற்று கொண்டிருக்கிறீர்கள். சாதாரணமாக நாம் ஒரு வீடு அமைப்பதற்கும் ஆலயத்திற்கு துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய கொடிமரம் அமைப்பதற்கும் இன்னும் பூர்வ காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆலயம், அரண்மனை, வீடு இவை அனைத்துமே மரங்களினால்தான் நிர்மாணம் செய்யப்பட்டது. பிறகுதான் கற்களை கொண்டு ஆலயங்கள், அரண்மனைகள் எல்லாம் அமைக்கப்பட்டன, வீடுகள் எல்லாமே. அப்போ மரம் எடுக்கிறது அப்படிங்கிறது it is not a simple way to cut the tree. இதற்குன்னு சில ப்ராசஸை நம்முடைய ரிஷிகள், மகான்கள் வகுத்து கொடுத்தார்கள். அப்போ இயற்கை இறைவனுடைய ஒவ்வொரு தாவரங்களிலும் அவருடைய ரூபமானது, நாமமானது எதிரொலிக்கிறது. ஸோ அதற்குன்னு சில சம்பிரதாய கிரமங்களை வகுத்து அதற்குண்டான அந்த நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த மரத்தை நாம் அதை கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அதற்கு அந்த மரத்தினுடைய உணர்வுகளுக்கும் அந்த இறைவனுக்கும் நன்றி செலுத்தி அந்த இறைவனுக்கு நாம் சாந்தியும் சமாதானமும் செய்து அந்த மரத்தில் எத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்த எண்ணற்ற உயிரினங்கள், பறவைகள், அவைகளுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்லி அந்த ஜீவராசிகளிடமெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் அனுகிரகம் பெற்று அந்த மரத்தை நாம் கிரகிக்கணும். இதற்கு விருட்ச சங்கிரகணம்னு பேர்.
இதற்கு மயமதம், மானசாரம், காசியப்ப சில்பசாஸ்திரம், பிராமிய சில்பசாஸ்திரம் இந்த மாதிரி எண்ணற்ற கிரந்தங்களில் இதை பற்றியதான குறிப்பு சொல்லப்படுகிறது. அப்படி அந்த விருட்ச சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய அந்த வைபவத்தை நாம் வேதோக்தமாக சில்பசாஸ்திர ஸ்தாபத்திய வேதோக்தமாக நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு சில ப்ராசஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாஸ்து புருஷனை பூமி தேவிக்கு நன்றி சொல்லி, பிறகு அனைத்து பிரபஞ்சத்தை படைத்த அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்துக்கு பூஜைகள் செய்து அவர்களுடைய அணுக்கிய ஆசீர்வாதத்தோடு ஆக்ஞாவோடு அந்த விருட்ச சங்கிரகணம் எனும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழா ஸ்தபதி முருகேசன் ஆச்சாரியார் அவர்கள் மிக சிறப்பான முறையில் தொண்டாமுத்தூர் வாழ் மாரியம்மன் ஆலய நிர்வாகிகள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த விருட்ச சங்கிரகண விழாவினை சிறப்பு படுத்தினார்கள். ஸோ அந்த வகையில் அனைவருக்கும் நன்றிகளை கூறி இந்த விருட்ச சங்கிரகணம் அப்படின்றதை எப்படியெல்லாம் எடுக்கணும், அதனுடைய வரைமுறைகள் என்ன, துவஜஸ்தம்பம் அப்படின்னா என்ன, அது எதற்காக நாம் கொடிமரம் நாம் நிறுவுகின்றோம் ஆலயத்தில் அப்படிங்கிற அறிவியல் பூர்வமான விடயங்களை எல்லாம் அவரிடம் கலந்து அவர்களுக்கு அதை உபதேசித்து இந்த விழாவினை நிறைவு செய்தோம். அதுலேயும் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல விளைந்த அந்த மரத்தை கொடிமரத்திற்காக எடுக்கப்பட்டது. ஸோ அந்த விழாவினை இப்பொழுது நீங்கள் கண்ணுற்று கொண்டிருக்கின்றீர்கள். இதை பார்க்கும் அனைவருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே. ஹரியோம்.